ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து பொதுவாக வீட்டில் வந்து ரெண்டு வகையான வேலை வந்து ரொம்ப பிடிக்கும் பார்த்துருங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மீன் கழுவுறது, பாத்திரம் கழுவுறது. சின்ன பிள்ளையிலேருந்து இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிக்கும் பார்த்துருங்க. அதனால என்னமோ டெய்லி இந்த வேலை எனக்கு நான் ஸ்டாப் கொண்டாட்டமாக போயிட்டே இருக்கு. இன்னைக்கு மூணு வகையா மீன் வாங்கியாச்சு, சரியா? வாங்க, நான் என்னெல்லாம் மீனுன்னு சொல்லி காணிக்கிறேன், சரியா? மூணு சட்டியில் இருக்கிற மீன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல இருக்கிறது அயிலை, ரெண்டாவதுல இருக்கிறது சாலை, மூணாவது இருக்கிறது நெத்திலி பார்த்துடுங்க. அவ்வளவுதான், இந்த மூணு மீன் தான் பார்த்துடுங்க. இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த நெத்திலி இருக்கு தெரியுமா, இது வந்து 50 ரூபா தான். இந்த சாலையில மொத்தம் எத்தனை சாலை இருக்குன்னு தெரியுமா? 35 சாலை இருக்கு. ஆனா 35 சாலை 50 ரூபா தான். சாலை மலிவு பார்த்துடுங்க. இப்ப சீசன் நினைக்கிறேன், தெரியல எனக்கு அதை பத்தி. அதுக்கப்புறம் மூணு அயிலை வந்து 100 ரூபா. இந்த ஆனா நல்லா பெருசா, நல்லா அப்படி கன்னு கணக்கு பார்த்தீங்களா, அப்படி அப்படி இருக்கு பார்த்தீங்களா? இனி இதெல்லாம் கழுவிட்டு கறி கூட்டு வச்சு பொரிக்க வேண்டியதை பொரிச்சிடணும். சிலதை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வைப்பேன் பார்த்துருங்க, அவ்வளோத்தையும் வைக்க முடியாது. ஏன்னா பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயாச்சு. இப்போ இனி மத்தியானம் சாப்பிட்றதுக்கு நானும் இவியலும் மட்டும்தான் இருக்கோம். இனி பிள்ளைகள் சாயங்காலம் வந்து கொஞ்சோண்டு சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் ராத்திரிக்கு வேணும் பத்திலாம். அதனால ஆரம்பிக்க போறேன் வேலையை, சரியா? படபடன்னு மீன் கழுவிட்டு வரேன், சரியா? பாய்.